இந்த ராஜன் என்ற ஒரு தயாரிப்பாளர், நான் முதல் படத்துக்கு சங்கர் கணேஷ் அவர்களை ஒப்பந்தம் செய்தேன். நாங்க பேசுனது முப்பதாயிரம் ரூபாய், ஆனா நான் கொடுத்தது பதினெட்டாயிரம் ரூபாய் தான் கொடுத்தேன். பன்னிரெண்டாயிரம் ரூபாவை இசையமைப்பாளருக்கு நீங்க கொடுக்காமல் ஏமாத்திருக்கிறீர்கள், சீட்டிங் பண்ணிருக்கிறீங்க. சீட்டிங் பண்ண சீட்டிங் ராஜன் சங்கர் கணேஷ ஏமாத்தி நம்பிக்கை துரோகம் பண்ணி மோசடி செய்த மோசடி மன்னன் ராஜனாக இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் ராஜன் அவர்கள் isaignani இளையராஜாவை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குமோ? நீங்க எடுத்த படம் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் படமா? ஒரு சீட்டிங் பண்ணிட்டு நீங்க isaignani இளையராஜாவை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, என்ன தகுதி இருக்கு, என்ன உரிமை இருக்கு, அருகதை இருக்கு? உங்களுக்கு எந்த விதமான வருமானமும் இப்ப கிடையாது. சாதி வரி மட்டும்தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரதான மூலதனம். அதை வச்சுட்டு நீங்க என்ன பண்றீங்க, isaignani இளையராஜாவை நீங்க விமர்சிச்சுட்டு இருக்கிறீங்க. நான் என்ன கேட்கிறேன், ஒன்பது படம் எடுத்திருக்கிறீங்க. ஒன்பது படம் எடுத்துட்டு ஆயிரத்தி அறுநூறு படங்களுக்கு இசையமைத்து பல்வேறு தயாரிப்பாளர்களுடைய வெற்றிக்கு வழிவகுத்த isaignani இளையராஜா பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன யோகியதை இருக்கு? உங்களுக்கு என்ன மூக்க நுழைக்கிறீங்க, அடுத்தது தலையை நுழைக்கிறீங்க, அடுத்தது ரெண்டு தரப்புக்கும் கட்ட பஞ்சாயத்து செஞ்சு சம்பாதிக்கக்கூடிய வேலையை தான் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. அதெல்லாம் எங்க தாத்தன் பாட்டன் காலத்தோட நீங்க நிப்பாட்டி இருக்கணும். இப்பெல்லாம் நாங்க வந்து அந்த ஜாதி நாங்க இந்த ஜாதின்னு திமிருத்தனமா சுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்லா இருக்காது, தப்பாயிடும்ன்ற நான் சொல்றேன். நான் உங்கள்கிட்டலாம் பேச்சுவார்த்தை பண்றதோ இல்லை இது பண்றதுக்கெல்லாம் வரல. இதுக்கு மேல சொல்றேன், தயாரிப்பாளர் திமிர்ல isaignani இளையராஜா அவர்களை தப்பா தப்பா பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்க பேர்ல நடவடிக்கை எடுப்போம். எங்க நடவடிக்கை வேற மாதிரி இருக்கும். நீங்க காட்டுறது உங்க உங்களுக்கு மிகப்பெரிய விளைவுகளை நீங்க சந்திக்கக்கூடிய விளைவு நேரம் அமைஞ்சிடும். அதனால அந்த மாதிரி தேவையற்ற கருத்துக்கள் நீங்க பேசக்கூடாது. அந்த ராஜன் என்ற ஒரு தயாரிப்பாளர், அவர் யாருன்னு பார்த்தாக்க ஏதோ ஒன்பது படத்தை தயாரிச்சிருக்கிறார். அவரே ஒரு இடத்துல சொல்றாரு, நான் முதல் படத்துக்கு நான் சங்கர் கணேஷ் அவர்களை ஒப்பந்தம் செய்தேன். சங்கர் கணேஷுக்கு நான் பேசினது வந்து முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கேட்டாரு. நாங்க பேசினது முப்பதாயிரம் ரூபாய், ஆனா நான் கொடுத்தது பதினெட்டாயிரம் ரூபாய் தான் கொடுத்தேன். அவர் பெருந்தன்மையா விட்டுட்டு போயிட்டாரு. எப்படி பெருந்தன்மையா விட்டுட்டு போயிட்டாரு?
முப்பதனாயிரம் சம்பளம் பேசுனீங்க, நீங்க கொடுத்தது வந்து பதினெட்டாயிரம் ரூபாய். மீதி பன்னிரெண்டாயிரம் பன்னிரெண்டாயிரம் ரூபாவை என்ன பண்ணியிருக்கிறீங்க? நீங்க ஏமாத்தி இருக்கிறீங்க. isaignani பேல நீங்க என்ன, isaignani மீது நீங்க என்ன விமர்சனம் வைக்கிறீங்க அப்படின்னா, isaignani பேராசை கொண்டவர் என்று விமர்சனம் வைக்கிறீங்க. அந்த ராஜன் அவர்களுக்கு நான் இதுல சொல்லிக்கிறேன், isaignani ilayaraaja அவர்கள் பேராசை கொண்டவர் என்று சொல்றீங்க. நீங்க ஒரு திரைப்படத்துக்கு பாடல்களை ஒப்பந்தம் பண்ணி திரைப்படத்துக்கு இசையமைப்பாளருக்கு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் சொல்லி நீங்க ஒப்பந்தம் செய்து கொண்டு அவருக்கு நீங்க பன்னெண்டு பதினெட்டாயிரம் ரூபாய் தான் நீங்க சம்பளம் கொடுத்தேன்னு நீங்களே உங்களுடைய வா வாக்கு மூலமாக நீங்க சொல்றீங்க. பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வந்து நீங்க அங்க என்ன பண்ணியிருக்கிறீங்க? இசையமைப்பாளருக்கு நீங்க கொடுக்கல. இசைஞானிக்கு பேராசை இருப்பது என்பது அவரது திறமையின் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையில் அவருக்கு பேராசை இருக்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? பன்னிரெண்டாயிரம் ரூபாவை இசையமைப்பாளருக்கு நீங்க கொடுக்காமல் ஏமாத்திருக்கிறீர்கள், சீட்டிங் பண்ணிருக்கிறீங்க. என்ன பண்ணிருக்கீங்க? சீட்டிங் பண்ணிருக்கீங்க. சீட்டிங் பண்ண சீட்டிங் ராஜன் இசையமைப்பாளர், அதாவது இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ பச்சையா ஏமாத்தி நம்பிக்கை துரோகம் பண்ணி மோசடி செய்த மோசடி மன்னன் ராஜனாக இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் ராஜன் அவர்கள் isaignani இளையராஜாவை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குமோ? நீங்க எடுத்த படம் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் படமா? நான் உங்களுடைய திரைப்படத்துறையில நடக்கக்கூடிய பிரச்சனையை பத்தி நான் பேசல. நீங்க சம்பாரிச்சிங்களா சம்பாதிக்கலாம், அது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு சீட்டிங் பண்ணிட்டு நீங்க isaignani இளையராஜாவை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, என்ன தகுதி இருக்கு, என்ன உரிமை இருக்கு, அருகதை இருக்கு, என்ன அருகதை இருக்கு? கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? தவறு. நீங்க பேசுறது எதுவுமே அர்த்தம் இல்லாதது. நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா, உங்களுடைய பணி என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்க போனாக்க உங்களுக்கு எந்த விதமான வருமானமும் இப்ப கிடையாது. உங்களுக்கு நீங்க உங்கள்கிட்ட லாஜிக்கா லீகலா பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னாக்க உங்களுக்கு அது புரியாது. உங்களுக்கு இருப்பது என்பது சாதி வெறி மட்டும்தான். சாதி வெறி மட்டும்தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரதான மூலதனம். அதை வச்சுட்டு நீங்க என்ன பண்றீங்க? isaignani இளையராஜாவை நீங்க விமர்சிச்சுட்டு இருக்கிறீங்க, வேற எதுவுமே கிடையாது. ராஜன் அவர்களே, உங்கள்கிட்ட நான் வந்து அறிவுபூர்வமாகவோ இல்லை வந்து இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எடுத்து நான் உங்கள்கிட்ட பேசுறதுக்காகவோ நான் விரும்பலை, வரலை. ஏன்னா அது உங்களுக்கு அந்த மொழி உங்களுக்கு புரியாது. நான் என்ன கேட்குறேன், ஒன்பது படம் எடுத்திருக்கிறீங்க. ஒன்பது படம் எடுத்துட்டு ஆயிரத்தி அறுநூறு படங்களுக்கு இசையமைத்து பல்வேறு தயாரிப்பாளர்களுடைய வெற்றிக்கு வழிவகுத்த isaignani இளையராஜா பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன யோகியதை இருக்கு? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
நீங்க உங்களுடைய வருமானம் என்ன? இப்போ என்ன பண்றீங்க? ஒரு பிரச்சனையை ஒரு ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒரு பிரச்சனையை உருவாக்குறீங்க. ஒரு திரைப்படம் நட திரைப்படம் தயாரிக்கணும்னு ஒருத்தன் வரான் அப்படின்னா, ஒரு முதலீட்டாளர் வரான் அப்படின்னாக்க, நீங்க தயாரிப்பாளர்ன்ற ஒரு அந்தஸ்துல என்ன பண்ணிக்கிறீங்க? நீங்க போயிட்டு அது உள்ளார தலையிடுறீங்க, மூக்க நுழைக்கிறீங்க, அடுத்தது தலையை நுழைக்கிறீங்க, அடுத்தது உடம்பை நுழைக்கிறீங்க. பிறகு அந்த இசையமைப்பு அந்த அந்த தயாரிப்பாளனுடைய ஒட்டுமொத்த கட்டுப்பாடு உங்களுக்குள்ளார கொண்டு வந்துடுறீங்க. கொண்டு வந்துட்டு என்ன பண்றீங்க? அவனுக்கு ஒரு பிரச்சனையை நீங்க உருவாக்குறீங்க. உருவாக்கிட்டு ரெண்டு தரப்புக்கும் கட்ட பஞ்சாயத்து செஞ்சு சம்பாதிக்கக்கூடிய வேலையை தான் நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க. என்ன பண்றீங்க? கட்ட பஞ்சாயத்து செஞ்சு சம்பாதிக்கக்கூடிய வேலையை தான் நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இதுக்கு பேரு இதுக்கு பேரு பொழப்பா? நீங்க வந்து isaignani ilayaraaja பத்தி பேசுறீங்க. ஒரு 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 இதுக்கும் ஒரு கூட்டத்துக்கும் போறதுக்கு, ஒரு ஒரு விழாக்கும் போறதுக்கு நீங்க எவ்வளவு பணம் வாங்குறீங்க? சும்மா போயிட்டு வாழ்த்திட்டு வரீங்களா? அங்க போயிட்டு இரு இருக்கிறவங்கெல்லாம் தாலி அறுத்துட்டு இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இப்படித்தானே நீங்க வந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய பொழப்பு இப்படிதானே ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் நீங்க பேசக்கூடாது, தவிர்க்கணும் தவிர்க்கணும். சாதி வெறியெல்லாம் இப்ப இருக்கக்கூடாது. அதெல்லாம் எங்க தாத்தன் பாட்டன் காலத்தோட நீங்க நிப்பாட்டி இருக்கணும். இப்பெல்லாம் நாங்க வந்து அந்த ஜாதி நாங்க இந்த ஜாதின்னு திமிருத்தனமா சுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்லா இருக்காது, தப்பாயிடும்ன்றாங்க. தப்பு நடக்கும், நிறைய தப்பு நடக்கும். நல்லா திருத்திக்கணும். நீங்க திருத்திக்கிட்டு தமிழ் சமூகத்துக்கிடையே எந்த விதமான மோதல்களையும் ஏற்படுத்தாமல், எந்த விதமான கலவர சூழல்களையும் உருவாக்காமல், இந்த நாடு அமைதியான ஒரு பூங்காவாக இருக்க வேண்டிய ஒரு சூழலை நீங்கள் உருவாக்குவதற்கு நீங்கள் எல்லாம் முயற்சிக்கணும். நாங்கள் மட்டுமே முயற்சிக்கிறது கிடையாது. நாங்கள் வீர சோழ பறையர் நலச்சங்கம் எந்த காலகட்டத்திலும் எதுக்கும் எந்த பிரச்சனைக்கும் வன்முறை தான் தீர்வு என்று நம்புவதில்லை. அதனால நீங்களும் அந்த நம்பிக்கை உங்களுக்கு உங்களுக்கு இருக்கணும். எங்களுக்கு மட்டும் இருந்தாக்க அது நம்பிக்கை கிடையாது. உங்களுக்கு இருக்கணும், இருந்தால் தான் அது பரஸ்பர நம்பிக்கை. அதனால அந்த தவறான போக்குகளை நீங்கள் கைவிட்டுட்டு isaignani ilayaraaja அவர்களை விமர்சிப்பதுனாக்க நீங்க விமர்சிக்கலாம், தப்பு கிடையாது. அவருடைய இசை ஆற்றலை பற்றி விமர்சிங்க, அவருடைய இசை நுட்பத்தை பற்றி விமர்சிங்க. அதுல ஏதாவது தப்பு இருக்கா சொல்லுங்க, திருத்திக்கோங்க அப்படின்னு சொல்லுங்க. தப்பா தப்பா இருந்தாக்க திருத்திப்பாரு. அதை விட்டுட்டு உங்களுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் நீங்க அவர் பேராசக்காரரு, அந்த காரரு, இந்த காரரு, இதெல்லாம் நான் நிறைய பேசிட்டேன் உங்களெல்லாம் பத்தி. நீங்க என்ன சும்மாவா நடத்துறீங்க? படம் சும்மாவா தயாரிக்கிறீங்க? உங்களுக்கு இது வரைக்கும் உங்க படத்துக்கு Royalty வந்துட்டு இருக்குல்ல, ஏன் அவங்களுக்கு வரக்கூடாதா? அதெல்லாம் உங்களுக்கு புரியாது. இதுக்கு மேலே நான் சொல்றேன், நான் உங்கள்கிட்டலாம் பேச்சுவார்த்தை பண்றதோ இல்லை இது பண்றதுக்கெல்லாம் வரல. இதுக்கு மேலே சொல்றேன், தயாரிப்பாளர் திமிரில் isaignani ilayaraaja அவர்களை தப்பா தப்பா பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்க பேரில் நடவடிக்கை எடுப்போம். எங்க நடவடிக்கை வேற மாதிரி இருக்கும். எச்சரிக்கிறோம், தப்பா நடந்துடும்.
உங்களுடைய ஒரு அற்ப அற்பத்தனமான ஒரு சேட்டைகளை தமிழ் சமுதாயத்திடம் நீங்க வந்து காட்டக்கூடாது. அது ஆதி தமிழ் குடிகளான எங்கள்கிட்ட நீங்க காட்டுறது உங்க உங்களுக்கு மிகப்பெரிய விளைவுகளை நீங்க சந்திக்கக்கூடிய விளைவு நேரம் அமைஞ்சிடும். அதனால அந்த மாதிரி தேவையற்ற கருத்துக்கள் நீங்க பேசக்கூடாது.